வணக்கம் மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, மரியாளின் கணவர் புனித யோசேப்பு திருவிழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான VALANAARIN VARISUGAL அப்படிங்கிற சிறப்பு நிகழ்ச்சி வாயிலா உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. விவிலியத்தில் அதிகம் பேசப்படாதவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனித யோசேப்பு அவர்கள் தான். புனித யோசேப்பை பத்தி கொஞ்சம் தான் நம்ம என்ன பண்றோம், விவிலியத்துல தெரிஞ்சுக்கிறோம். விவிலியத்தில் மட்டுமல்ல, எங்குமே பேசாமல் தன்னை குறித்து அதிக மற்றவர்கள் பேச வைத்தவர் யார் அப்படின்னா புனித யோசேப்பு. ஸோ அவருடைய திருவிழால இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தில் யோசேப்பா இருக்கக்கூடிய குடும்பத்தின் தலைவர்கள் இன்னைக்கு நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிறார்கள். அவர் லேடி ஆஃப் விசிட்டேஷன்ஸ், அதாவது வினவுதல் அன்னை ஆலய பங்கை சார்ந்த யோசேப்பாக திகழக்கூடிய கணவர்கள் தான் இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள். அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். Welcome sir. So எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு VALANAARIN VARISUGAL அப்படிங்கிற சிறப்பான நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஃபீல் பண்றீங்க சார்? என்ன மனநிலையில இருக்கிறீங்க? பயமா இருக்குதா? என்ன கேட்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு இருக்கிறீங்களா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
அப்படிங்க தாங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இருந்தாலும் இது நல்ல ப்ரோக்ராமு. இது மேலும் நல்ல சார்.
ஸோ இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பங்கு என்ன, நாங்கள் எப்படி கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய பங்கை செலுத்துவோம் அப்படின்னு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்க எப்படி சார் ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு மேட்சில் கலந்துறதுக்கு. ஸோ என்னென்ன அவுட்புட்ஸ் கொடுக்க முடியும்னா நான் அந்த லெவலில் நான் கொடுத்து.
கண்டிப்பா சிறப்பு. So so first of all நீங்க எல்லாரும் எந்த பங்குல இருந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். புனித வினவுதல் அன்னை ஆலய பங்குல இருந்து வந்திருக்கிறீங்க, கிழக்கு அபிராமிபுரம் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க உங்க பேரு, என்ன ஒர்க் பண்றீங்க, உங்களுடைய வீட்டில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க இன்ட்ரோ பண்ணிடலாம் சார். ப்ளீஸ் நீங்க ஃபர்ஸ்ட்.
என் பேர் சவரிமுத்து, எலக்ட்ரிக்கல் வேலை பண்ணுறேன். என் மனைவி பேர் ஜெனி. அவங்க டீச்சராக இருந்து இப்போது உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்காங்க. அப்புறம் பசங்க ரெண்டு பேர்.
பசங்க
பையன் எம் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு இப்போ எம்எஸ்சி மல்டிமீடியா கோர்ஸ் பண்ணு அண்ணா யூனிவர்சிட்டியில்.
சிறப்பு
பொண்ணு பதினோராவது படிக்குது.
சிறப்பு சார். ரெண்டு பேர் அப்போ வீட்டில், ஆண் ஒன்று பெண் ஒன்று
சரி சார். ஆமாங்க சார். எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்க லூர்து மாரி வீட்டில் இருக்காங்க இருக்காங்க.
உங்களோட இருக்கிறாங்க. சிறப்பு சார். அப்படி நீங்க?
என்னோடய பேர் எட்வின். என்னோடய மனைவி பேர் வந்து ஜெனிதா மெல்பா. அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட்டு ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. எனக்கு வந்து ரெண்டு பசங்க.
ஓகே,
ஸோ ட்வின்ஸு ரெண்டு பேரும்.
சூப்பர்.
பொண்ணு பேர் வந்து ஆலினா ரஃபியா, பையன் வந்து Andrew Raphael.
ஓகே,
So seventh standard படிக்கிறாங்க.
என்ன age? செவன்த்து படிக்கிறாங்க.
ம்
சிறப்பு.
சிறப்பு சார், மகிழ்ச்சி. வேற யாராவது வீட்டில் இருக்கிறாங்களா?
வேறு வந்து அம்மா ஊரில் இருக்காங்க, அச்சரப்பாக்கத்தில். ராணி அவங்க அப்பா பேர் ரூபன்.
சூப்பர்.
அவர் அப்பா லாஸ்ட் இயர் இறந்தார். ஸோ அந்த இல்லைங்க.
ஸோ இப்போ எல்லாம் இங்கே இருக்கிறீங்க. சூப்பர் சார். நீங்கள்?
சார், என் பேர் ராகேஷ். என்னோட மனைவி பேர் அஹ், மிரியம் எலைசா. எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அவள் பேர் ஃபாஸ்டினா மரியம் ராக்லின்.
ஓ சூப்பர். எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா பேரும் ஃபாஸ்டினா.
பாப்பாக்கு, ஓ நைஸ் நைஸ். பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆகுது. இந்த yes, newly married sir.
அப்போ newly married. Super super sir.
And வீட்டில் அம்மா இருக்காங்க. அம்மா பேர் சாந்தா.
Okay
அப்பா பேர் குமார். லாஸ்ட் இயர் தவறினார்.
okay okay sir, okay, நன்றி. நீங்கள் சொல்லுங்கள் சார்.
என் பேர் தாமஸ். என் ஒய்ஃப் ரோஹிணி தாமஸ். என்னோட சன் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட். என் கூட என் அம்மாவும் இருக்கேன், என் மாமியாரும் இருக்கேன். நாங்கள் ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக போயிட்டே இருக்கோம்.
சூப்பர், மகிழ்ச்சி. பையன் என்ன பண்ணி லெவன்த்து படிக்கிறான்னு சொன்னீங்க.
பையன் லெவன்த் படிக்கிறேன் இந்த வருஷம், லெவன்த் டு டுவெல்.
லெவன்த்து படிக்கிறான், டுவெல்த்து போகிறான்.
இப்போ எக்ஸாம் ரோஹன் தாமஸ்.
அவர் பேர் என்ன சொன்னீங்க? ரோஹன் தாமஸ். ஓகே,
இப்போ வந்து லெவன்த் எக்ஸாம் போயிட்டே இருக்கு.
எழுதிட்டு இருக்கிறாப்புல. ஓகே சார், ஒரே பையன்.
ஒரே பையன்.
சூப்பர் சார். சார் நீங்கள்?
என் பேர் அசோக்கு. நான் வந்து house keeping field officer day and டேயில். என் ஒய்ஃபு பேர் பாத்திமா. என் பொண்ணு பேர் ஜெனிஃபர். என் பையன் பேர் ஸ்டீபன். எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே,
பேரன் பேத்தி எடுத்துட்டோம்.
சிறப்பு சிறப்பு சார். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருமே இன்னைக்கு வந்து நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது. ஸோ ஐந்து பேருமே டிஃப்ரெண்ட் இயர்ஸ், அதாவது என்ன சொல்லலாம், திருமணமான ஆண்டு அனுபவங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம். எத்தனை ஆண்டு சார் ஆயிடுச்சு உங்களுக்கு திருமணமாகி? எத்தனை?
நாற்பது வருஷம் ஆச்சு.
நாற்பது ஆண்டுகள் அப்படிங்கிறது. ஸோ நாற்பது ஆண்டுகள் நியூலி மேரிடு. ஸோ அப்போ பலதரப்பட்ட நிலையில இருந்து நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும். தொடக்கத்திலே சொன்ன யோசேப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவர் அதிகமாக பேசுனது கிடையாது. ஆனால் அவரை பற்றி இன்னைக்கு நாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா பேசிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு கணவருக்கு முன்மாதிரி அப்படின்னா யோசேப்பை தான் நம்ம என்ன பண்றோம் எப்பவும் சொல்றோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு VALANAARIN VARISUGAL. ஸோ நம்ம எல்லாம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இருக்கிறோம். ஆஹ் சொல்லப்படாத பக்கங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பா ஆண்களுடைய வாழ்க்கையில நிறையா உண்டு. விமன்ஸ் டே என்னைக்கு அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதத்துல தான் நம்ம அண்மையில கொண்டாடணும். விமன்ஸ் டே என்னைக்கு செலிப்ரேட் பண்ணோம் sir?
March eighth.
March eight. Okay. World men's day என்னைக்குன்னு நமக்கு தெரியுமுங்களா?
தெரியாது சார், சத்தியமாக தெரியாது.
தெரியாது.
உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் பலருக்குமே விமன்ஸ் டேவை ரொம்ப வெகு விமரிசையா செலிப்ரேட் பண்றோம். ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அம்மா தொடங்கி அக்கா தங்கச்சி எல்லாருக்குமே என்ன பண்றோம், மனைவி எல்லாருக்குமே விஷ் பண்றோம். ஆனா அந்த வேர்ல்டு மென்ஸ் டே என்னைக்கு அப்படின்னு கேட்டா எல்லாருக்குமே ஒரு தடுமாற்றம், ஒரு கேள்விக்குறி இருக்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி உலக ஆண்கள் தினம் சிறப்பிக்கப்படுகிறது. அது நமக்கே யாராவது ஒருத்தர் சொன்னா தான் என்ன ஆகுதுன்னா தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா சொல்லப்படாத பக்கங்கள் ஆண்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. இன்னைக்கு அதைத்தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஷேர் பண்ண போறோம். ஸோ ஒரு கணவராக என் மனைவி கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இது இதெல்லாம். அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்லாம் சொல்லணும்னு தேவை கிடையாது. எளிய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் அவங்க எனக்கு சொல்லாமலே செஞ்சா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லப்படாத பக்கங்கள் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்க அந்த சொல்லப்படாத எழுதப்படாத பக்கங்களை இன்னைக்கு நீங்க திறந்து அது என்னன்னு இன்னைக்கு நம்முடைய மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்காக நீங்க உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள போறீங்க. ஸோ யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்க?
கணவராக எதிர்பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ என்னோடய மனைவி பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த என்னோடய லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதாவது எப்படின்னா நல்ல முறையில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து எதிர்பார்ப்பு அப்படின்றது வந்து எனக்கு பெருசாக இருந்ததில்லை. ஆனால் நான் ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து இப்போது சுத்தமாக இல்லை.
ஓகே ஓகே
ஏன்னா சர்ச்சு, ஆஃபீஸு, வீடு.
வீடு.
ஸோ இது இது இப்படியே ரொட்டீனாக போயிட்டு தான் இருக்கே தவிர ஒரு சேஞ்சே லைஃப்பில் இல்லை. ஸோ நான் சில டைமில் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே ஆக்சுவலாக பார்த்தா ஈவினிங் மாஸ் தான் வருவேன்.
ஓ,
மார்னிங் வந்து மேட்ச் விளையாட போயிடுவேன், கிரிக்கெட்டு.
கிரிக்கெட் விளாடா
ஸோ அது வந்து ஃப்ரெண்ட்ஸு வந்து நல்லா ஒரு இருபது பேர் முப்பது பேர் நாங்கள் ஒன்றா இருப்போம். ஸோ எப்போவுமே போய் மேட்ச் விளாண்டுட்டு தான், அதான் வீட்டில் அம்மா கூப்பிடுவாங்க, ஆனால் போக மாட்டேன். ஆனால் இப்போ வந்து அப்படி சொல்ல முடியாது என்னால். ஸோ நான் வந்து அதை அதை கட் பண்ணிட்டேன் அடியோடு. இப்போது மேட்சுன்றதே இல்லை, விளையாட போகிறதே இல்லை.
விளையாட போறதே இல்லை
பட் அதை அது வந்து எனக்கு ஒரு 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 கொஞ்சம் வீட்டில் இப்போ சொல்லவும் முடியாது. ஏன்னா எனக்கே ரெண்டு பசங்க ஆயிடுச்சு. அதை மீறி நான் போகிறேன்னா பசங்களை கூட அனுப்பிச்சிருவாங்க, கூப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி.
கூட. நிச்சயமா சண்டே கிரிக்கெட் அப்ப நீங்க மிஸ் பண்ணிடுறீங்க ஒவ்வொரு நாளும் கண்டிப்பா.
ஸோ ஆ நிறையா மிஸ் பண்ணுறேன்.
ஸோ இந்த மாதிரி வேற மிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு?
நான் அதிகமாக எதையும் எதிர்பார்க்கலைங்க சார். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி முன்னாடி நான் ஃப்ரீயாக இருப்பேன். எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் வெளியில் போவேன், ஃபுட்பால் விளாடுவேன், கிரிக்கெட்டு விளையாடுவேன்.
ஃப்ரீயானா எந்த மாதிரி? எப்பனாலும் உள்ள
இப்போது அதிகமாக வெளியே போக முடியல.
எத்தனை மணிக்கு வெளியே போனாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள.
குறிப்பிட்ட நேரத்துக்கு ஃபோன் பண்ணுவாங்க, வர சொல்லிடுவாங்க.
ஓகே,
ஆனால் மற்றபடி வேறு எதுவும் இல்லை, நல்லபடியாக இருக்குது.
நிச்சயமா. ஸோ அந்த ஒரு சுதந்திரம் அப்படிங்கிறது எந்த நேரத்துக்கும் வெளியே போகலாம் வரலாம். ஆனால் அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, ஓகே திருமணம் ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடி நீ அது வீட்டில் உள்ள பெரியவங்களே சொல்லிடுவாங்க, இதுக்கு முன்னாடி நீ எத்தனை மணிக்கு வெளியே போயிருக்கலாம் வந்திருக்கலாம், ஆனால் திருமணம் ஆயிடுச்சு, உன்னை நம்பி வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, அதனால என்ன பண்ணிடணும், ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற விஷயத்த சார் ஃபீல் பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க சார்.
அம்மா கூட இருக்கும்போது எதுவுமே கேட்க மாட்டேன். இப்போ நம்ம வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதோ ஒரு இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் ஒரு இஷ்யூ இருந்தாலும் சரி நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும். இப்போ அது மாதிரி போக முடியல. இப்போ டக்குன்னு போய் நான் ஒய்ஃபை யோசி எங்கே போயிருக்கேன், ஏன் வீட்லையா, இது அது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அவாய்ட் பண்ணதுக்கு சைலண்டாக இருக்கேன்.
ஸோ இப்போ இன்கேஸ் நைட் ஒரு பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஒரு எமர்ஜென்சி இல்லை இந்த மாதிரி ட்ரெயினில் இப்போ தான் வந்தேன், ஆட்டோ எதுவும் இல்லை, கேப் புக் பண்ண முடியல வாங்கன்னா முந்தி போயிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம போகிறதுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்
இப்போ ஏன் கேப் இருக்கேன் அது இருக்கேன், முன்னாடி தான் நம்ம ஃபோன் பண்ணி உடனே பைக் எடுத்து போயிடும், போய் அவனை கூப்பிட்டு அவனை வீட்டு விட்டுட்டு ரிட்டர்ன் வீட்டில் வரும். இப்போ அது மாதிரி போக முடியல. அது மாதிரி சப்போஸ் யாருக்கும் ஹாஸ்பிட்டலோ வேறு மாதிரி ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பாக வீட்டில் சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. பட் அதர் இதுக்கு நமக்கு போக முடியலன்னா ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு மைண்டில்.
ஒரு விஷயம் இருக்குது. Okay okay sir. So newly married நீங்கள் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக சொல்லலாம். இல்லை உங்களுக்கு எப்படி நீங்கள் ஏதாவது அவர் சார் சொன்ன மாதிரி பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்
சார் இல்லை சார், அதுதான் ஒரு ஒரு நேர்மாறாக இருக்குது. எப்படின்னா என் வாழ்க்கையில் அப்படி எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
இது வரைக்கும் இல்லை?
என்னோட ஒய்ஃப் வந்து இப்போ சின்ஸ் டூ இயர்ஸ் ஆச்சு கல்யாணம் ஆகி.
சந்தோஷம்.
என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடாப்டிவ்.
ஓகே,
இப்போ வெளியே சுத் பிஃபோர் மேரேஜ் நான் வெளியே ரொம்ப அடிக்கடி சுற்றுவேன். லைக் you know friends கூட போயிட்டு mostly new new restaurants try பண்ணுறது அது மாதிரி இருந்தது. இப்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே என் ஒய்ஃப் கூட சுற்றிட்டு இருக்கேன்.
ஒய்ஃபோட போகிறேன்,
அதுதான் டிஃப்ரென்ஸு.
ஆட்கள் மட்டும் மாறி இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஃபேமிலியா மாறிடுச்சு.
ஆட்கள் மட்டும் மாறி இருக்காங்க. ஆமாம்மா, ரொம்ப அடாப்டிவ். எனக்கு எதுவுமே எப்போதுமே என்ன ஒரு உயர்வான நிலைமையில வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அஹ் ஒரு ஸ்மால் இன்சிடென்ட்ஸ் ஒரு இன்னைக்கு நடந்தது. ஜஸ்ட் ஒரு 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 ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி நடந்தது.
ஓகே,
என்ன பார்த்தீங்கன்னா, எங்களோட நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிசிக்ஸ் டீச்சராக இருக்கேன் சென்ட் பீட்ஸ் ஆங்கிலோ ஹையர் செகண்டரி ஸ்கூலில். ஸோ எங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப் வந்து ஹை சுகர்னால மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. ஸோ அவரை போய் எங்கள் ஹெட் மாஸ்டர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொன்னார். ஸோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு இருக்கும்போது மீன்வேல் எனக்கு ஷர்ட் கொஞ்சம் கசங்கிருச்சு.
ஓகே,
ஸோ இம்மிடியட்டாக என் ஒய்ஃப் கால் பண்ணாமல் எனக்கு ஒரு ஷர்ட் தேவைப்படுதுன்னா இம்மிடியட்டாக உடனே வீட்டிலேருந்து வண்டி எடுத்து வந்து ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்து ஷர்ட்டு பேண்ட் எல்லாம் கொடுத்து தான் போனாங்க.
கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஸோ எனக்கு சோர் த்ரோட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு காஃப் சீல் கூட பேக்கில் வச்சு எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஓ, எல்லாம் வெல் பிளான்ட் வெல் பேக்டு அப்படி அனுப்பியிருக்காங்க. சூப்பர் சூப்பர்.
இல்லை இல்லை, நான் எதிர் இதெல்லாம் எதிர்பார்க்காம செய்வாங்க எனக்கு.
கண்டிப்பா. அதனால எனக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு, இதுல நான் எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறீங்க.
இல்லை சார்.
சார், நீங்க வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்க இல்லைங்களா, உங்களுடைய திருமண வாழ்க்கை நாற்பது ஆண்டுகள். ஸோ நீங்க ஏதாவது இந்த மாதிரியான சேஞ்சஸ் வந்து ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா?
இல்லை சார், முதல்ல வீடெல்லாம் கண்டிச்சிருந்தாங்க.
ம்
இப்போ நான் ஃபே நான் பேரன் பேத்தி வேலைக்கு முடித்தோடனே பேரன் பசங்க கொஞ்சம். ஆனால் இப்போ லேட்டாக வந்தாலும் நான் வேலைக்கு போவேன்னு தெரியும், அவங்க வேறு சுற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸு கூட.
ம்
ஆனால் இப்போ நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. எப்போ நீங்கள் எப்போனா வாங்க போங்கன்னு தான்.
அதனால எப்போனாலும் போகலாம், எப்போனாலும் வந்து.
ஏன்னா எங்களுக்கு ஏஜ் ஆகிப்போச்சு, எங்கே போக போகிறோம், எங்கேயும் சுற்ற முடியாது.
கண்டிப்பா
எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஜாலியாக இருப்போம், கோயிலுக்கு போவோம் வருவோம், அவ்வளோதான். அதோட வந்துடுவோம் எங்களோட இதில்.
கண்டிப்பா நிச்சயமா சார். நீங்க சொல்லும் போதே எல்லாருக்குமே என்னன்னா, அந்த சார் தொடக்கத்துல சொன்ன மாதிரி தான், திருமணத்திற்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை கண்டிப்பா எல்லா ஆண்களுக்கும் உண்டு. அந்த வாழ்க்கையில அவர் வந்து எப்படிப்பட்டவரா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் எப்போ கூப்பிட்டாலும் போகக்கூடிய ஒரு நிலையில எப்பவும் அவைலபிளாக இருப்போம். நம்முடைய நண்பர்களுக்கும் சரி, திடீர்னு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றிட்டு இருப்போம். வீட்டில் திடீர்னு ஃபோன் பண்ணி ஏதாவது வர சொல்லுவாங்க, உடனே வீட்டுக்கு வருவோம். வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்கு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது யாருன்னா நம்ம தான் செய்வோம். அதே ஒரு விஷயத்த திருமணத்திற்கு பிறகு அதை செய்ய முடியுதா அப்படின்னு கேட்டால் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கடமை அப்படிங்கிறது. அப்போ இது என்ன, நான் நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய நண்பர்கள், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி பலருக்கு தோணும். குறிப்பா என்ன அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அம்மாக்களுக்கே தோணும், மனைவிகள் கண்டிப்பா தோணும். எங்க கிரிக்கெட் விளையாட போறதுலாம் ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டால் ஒரு காலத்துல அதுதான் ஆண்களினுடைய உலகமாகவே இருந்துச்சு. நிச்சயமாக கிரிக்கெட் விளையாட போறது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே ஒரு அவுட்டிங் போயிட்டு வர்றது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட்ஸை ட்ரை பண்றது, ஸோ என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் அப்படிங்கிறப்போ ஒரு வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகப்படியாக ஆகிறது. ஸோ ஓகே, மனைவி கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். நான் இது வரைக்கும் என் மனைவி கிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டிருக்கிறேன், ஆனால் என்னால் அதை சொல்ல முடியலை. நான் அதை சொல்லாமல் நான் எனக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறேன், மறைச்சி வச்சிருந்திருக்கிறேன். அந்த விஷயத்தை இன்னைக்கு நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாமா?
அப்படி எதுவும் இது வரைக்கும் சொல்லணும் அப்படின்ற மாதிரியான எந்த விஷயமும் எனக்கு ஞாபகம் வரல சார்.
திறந்த புத்தகமாகவே இருக்கிறீங்க.
ஆமாம். ஸோ சொல்லணும் அப்படின்னா வந்து என் மனைவி வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எல்லாம் அதாவது நிறையா பொ- பொது காரியங்கள்லாம் நிறையா ஈடுபடுற ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். ஸோ அவள் என்ன பண்ணுவான்னா, எனக்கு எனக்கு நியாயம்னு பட்டுச்சுன்னா அதை டைரெக்டாக நான் சொல்லுவேன்.
சொல்லிடுவோம்,
அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. பட் அதனால் நிறைய பிரச்சனை வந்து எங்களுக்குள்ளேயும் ஃபேமிலிக்குள்ளேயும் வரும், வெளியிலையும் வரும். ஸோ நான் என் மனைவிக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இப்போ என்னென்னா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கரெக்டு தேவை, ஆனால் அந்த இடத்த விட்டுட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அப்புறம் அதை கன்வே பண்ணலாம் அப்படின்றது வந்து என்னோட சொல்லணும்னு விருப்பப்படுற ஒரு விஷயம்.
சொல்லு, சொல்லணும்னு விருப்பப்படுறாரு. Super sir. நீங்க ஏதாவது சார் உங்க மனைவிக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா ஏதாவது?
கொஞ்சம் என் ஒய்ஃப் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்ட், அது தவிர வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபிள் பர்சன் எல்லாமே. பட் அந்த ஷார்ட் டெம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணச்சா நல்லா இருக்கும், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
இது வரைக்கும் நீங்க அதை சொன்னதே இல்லை.
இல்லை சொல்லல, செவன்டீன் இயர்ஸ் ஆச்சு.
இல்ல. எத்தனை ஆண்டுகள் ஆச்சு திருமணமாகி? Seventeen years. அப்போ ஒரு விஷயத்த சொல்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு பதினேழு வருஷம் தேவைப்பட்டிருக்கு அப்படின்னா, இன்னைக்கு நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் அவங்க வீட்டுல நிச்சயமாக மனைவிடம் சொல்வதற்கு எத்தனையோ ஆண்டுகள் என்ன பண்ண வேண்டியிருக்கு, காத்திருக்கு. இன்னைக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்க போய் சார் என்ன பண்ணிருக்காங்கன்னா சொல்ல ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. சார் உங்களுக்கு
நான் எது இருந்தாலும் ஷேர் பண்ணிடும், பட் அந்த ஒரு ஷார்ட் டெம்பர் அதுக்கப்புறம் அது டூ மினிட்ஸ்க்குள்ள போயிடும் அது. பட் அது கொஞ்சம் இல்லாத இருந்தால் நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன்.
கண்டிப்பா நிச்சயமா. நீங்க எத்தனை ஆண்டுகள் ஆச்சு சார் உங்களுக்கு?
ஃபோர்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு sir.
Fourteen years, fifteen years.
Fifteen years.
அப்போ அவர் பதினைந்து ஆண்டுகள், பதினேழு ஆண்டுகள் தேவைப்படுகிறது. நீங்க எதுவும் சொல்றதுக்கு விருப்பப்படுறீங்களா?
எப்பொழுதுமே ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் தரணும் எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
எதுவுமே முதல்ல ஷேர் பண்ண எதிர்பார்ப்பாங்க. அண்ட் ஆஸ் அண்ணன் சொன்ன மாதிரி என்னோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நன்மை பயக்காது. கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் மேபி சொன்னாங்கன்னா மேபி வரக்கூடிய பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணலாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கும்பொழுது நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது.
இருக்குது கண்டிப்பா. ஸோ அப்போ அது போல அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படிங்கிறது.
Yes sir.
உங்களுக்கு ஒரு லக்கு சார், இன்னைக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு இந்த மேடை கிடைச்சிருக்குது. அதனால வித்தின் டூ இயர்க்குள்ள உங்களால ஷேர் பண்ண முடியுது. ஸோ நீங்க
நான் எது சொன்னாலும் கேட்டுக்குவாங்க சார். அது அதனால் சொல்கிறதுக்குன்னு எதுவும் கிடையாது.
ஸோ நீங்க என்ன சொன்னாலும் அக்செப்ட் கிராண்டட் அப்படின்னு சொல்லி, அதனால பிரச்சனையே இல்லை. சூப்பர் சார், உங்களை மாதிரி கொடுத்து வச்சவங்க யாரும் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். சார் நீங்க சொல்லுங்க சார், நாற்பது வருஷம் உங்களுக்கு இன்னைக்கு தான் அந்த மேடை கிடைச்சிருக்குது.
நாங்கள் கோவம் போடுவோம் சார், அவங்க திட்டுவாங்க, இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு போயின்னு இருப்போம், அவ்வளோதான் எங்கள் கதை.
இந்த பக்குவம் எப்போ வந்துச்சு? நாற்பது வருஷத்துலயா?
இல்லை சார், இப்போ இப்போதைக்கு நிலைமை அப்படித்தான் அவங்க சொன்ன. சரி சத்தம் போடுவாங்க, போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்வாங்க. சரி ஓகே, அவங்க சொல்கிறது சொல்லின்னு தான் இருப்பாங்க. சரி காட்டி இந்த பக்கம் தாண்டி அவங்கள சொல்லிட்டு அப்படியே போயிடுவோம் நாங்கள், அவ்வளோதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ நீங்க அஞ்சு பேருமே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த அஞ்சு பேருடைய கருத்து மட்டுமல்ல, இன்னைக்கு ஏராளமான ஆண்களுடைய மனநிலையாக இருக்கிறது. ஏன்னா சில விஷயங்கள் ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி எளிதில் கணவரிடம் பகிர்ந்து கொள்வதை போல ஒரு கணவனால் எளிதில் மனைவியிடம் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன் அப்படின்னா ஆஹ் பெண்களுடைய கண்ணீர் மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு ஆணுடைய கண்ணீரை பார்த்தவங்க ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருப்பாங்க. இந்த ஆண் எப்போது அழுவான் அப்படின்னு சொல்லி ஒரு சில தருணங்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆண் முதன் முதலாக அழக்கூடிய தருணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனுடைய முதல் குழந்தையை கைகளில் ஏந்தக்கூடிய அந்த ஒரு தருணம் ஃபீல் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா எல்லாருமே அந்த டைம். ஸோ அதற்கு பிறகு எப்போதெல்லாம் தன்னால் முடியவில்லை, இந்த ஒரு பிரச்சனை என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, சமாளிக்க முடியல அப்படிங்கிறப்போ தனிமையில் அழக்கூடிய அந்த ஒரு கண்ணீர். ஏன்னா தம்ம உடஞ்சிட்டான் அப்படின்னா குடும்பம் டோட்டலா சுக்குநூறா உடஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே என்ன பண்ண மாட்டோம்னா அவர்களை எளிதில் நம்ம அதை கரையவே மாட்டோம். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான சில சில சின்ன சின்ன விஷயங்கள் கூட இதை சொன்னா அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்களோ, அவங்களுக்கு இது ஹர்ட் ஆகுமோ, பதினேழு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள்லாம் ஆகிருக்கு அப்படின்னா இதை சொல்றதுக்கு, இதை நான் சொல்லுகின்ற பொழுது மனைவியுடைய மனது எப்படி பாதிக்கப்படுமோ, அவங்க காயப்பட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தாலதான் இவ்வளோ விஷயத்தை என்ன பண்ணிருப்பீங்கன்னா நம்ம அடைக்கடைக்கு இன்னைக்கு ஒரு மேடை கிடைச்சிருக்குது, அதை நீங்க சொல்லியிருக்கிறீங்க, கண்டிப்பா கன்சிடர் பண்ணுவாங்க.
சார் நீங்கள் மூணாவதாக சொல்கிற ஒரு கண்ணீரை மறந்துட்டீங்க. அடி வாங்கும் பொழுது வரக்கூடிய கண்ணீரை மறந்துட்டீங்க. ஜஸ்ட் ஜோக்.
நாசுக்கா இல்ல, அது என்ன பண்ணிட்டீங்கன்னா, சரி இதை சொல்ல வேண்டாமே அப்படின்னா நீங்க டப்புன்னு போட்டு
இல்லை பொதுவாக சொன்னீங்க இல்லையா? ஜோக்ஸ்.
அதாவது நீங்க சொன்ன உடனே ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு வீட்டுல வந்து பயங்கரமா சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே இருக்குமா, கணவன் மனைவி ரெண்டு பேரோட சிரிப்பு சத்தம் பயங்கரமா கேட்டுட்டே இருக்குமா. இப்போ பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா, எப்படிப்பா இவங்க வீட்டுல சண்டையே வராம எப்படி இருக்கும், எப்ப பார்த்தாலும் சிரிப்பு சத்தமா கேக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் அந்த பக்கம் அந்த மனுஷன் போகும்போது கூப்பிட்டு வச்சு, என்ன அவங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சிரிப்பு சத்தமா கேட்டே இருக்கு, ஒண்ணு நீ சிரிக்கிற சத்தம் கேட்க, இல்ல உன்னோட வீட்டம்மா சிரிக்கிற சத்தம் கேட்குது, அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்களா, சண்டையே உங்களுக்குள்ள வராதா அப்படின்னா. இவர் சொன்னதா, நீங்க வேற டெய்லி எங்க வீட்டுல சண்டை தான் நடக்குது, அப்புறம் எப்படியா சிரிப்பு சத்தம் வருது? அந்த அம்மா ஆத்திரத்துல பாத்திரத்தை தூக்கி வீசுவாங்க, என் மேல பட்டுருச்சுன்னா அந்த அம்மா கைத்தட்டி சிரிப்பாங்க, படலைன்னா நான் கைத்தட்டி சிரிக்கிறேன்.
ஸோ இது போலதான் பல நேரங்கள்ல, அதாவது நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டாலும் சில நேரங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய சண்டைகள் பெரும்பாலும் என்ன அப்படின்னா இதுதான். அப்போ அந்த விஷயத்துல பல நேரங்களில் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இத்தனை ஆண்டுகள் அனுபவங்கள், கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் அனுபவத்தை நம்மளால் என்ன பண்ண முடியுதுன்னா கடந்து செல்ல முடிகிறது. உலகில் வேற எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு விஷயம் என்னன்னா அந்த குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுக்கு உண்டான ஒரு தனி சிறப்பு. சிறப்பு சார். மனைவி பத்தி இவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ அப்படியே நம்ம குழந்தைகள் பக்கம் வருவோம். ஆஹ் குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஆஹ் அப் அம்மாவோடைய அன்பு வந்து தோசை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கும் அந்த தோசை அப்படிங்கிறது. அப்பாவோடைய அன்பு வந்து தோசைக்கல் மாதிரி. ஏன்னா அந்த தோசைக்கல் தான் அந்த சுவையான தோசைக்கு காரணங்கிறது யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லார் வீடுகள்லையுமே ஒரு வில்லன் ரோல் யாருக்கு மேக்சிமம் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பாக்களுக்கு தான் இல்லைங்களா? அப்பா வந்துருவாரு, அப்பாட்ட சொல்லிடுவேன், அப்பா வந்தாருன்னா தோலை உரிச்சிருவாரு, இதுதான் அப்பாவுக்கு வேலையா அப்படிங்கிற மாதிரி பல நேரங்கள் நமக்கே என்ன பண்ண தோணும்னா திங்க் பண்ண தோணும். ஸோ ஃபர்ஸ்ட் நாற்பது ஆண்டுகள் அனுபவம். உங்க வீட்டுல உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய மனைவி அப்படி சொல்லி அப்பாட்ட சொல்லிடுவோம் பார்த்துக்கோ அப்படிலாம் சொல்லி மிரட்டி இருக்கிறாங்களா சார்?
ஆனால் அவங்க ஓரளவு பயமுத்துவாங்க அப்பா வந்தான்னு. ஆனால் முக்கால்வாசி பயம் வந்து அம்மா கிட்ட தான் பயம்.
பயம் இருக்கும் சார்.
அம்மா கிட்ட தான். நான் நம்ம இருக்க மாட்டோம், அவங்க அடிக்கடி எங்கடா போகிற ஏது போகிற அப்படின்னு அவங்க தானே கண்டிக்கிறாங்க.
ம் ஓகே, அவங்க கண்டிக்கிறாங்க. இன்கேஸ் அந்த கண்டிச்சாலும் இப்ப பசங்க உங்களோட அதிக அட்டாச்சா இருக்கிறாங்களா அம்மாவோட அதிக அட்டாச்சா இருக்கிறாங்க?
அம்மாவோட தான் அட்டியா அம்மாவோட தான் பயம் இருப்பாங்க.
பயமும் அவங்க மேலதான், பாசமும் அவங்க மேலதான் சார்.
அம்மா பாசமாக அங்கே தான் இருப்பாங்க.
அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க நாற்பது ஆண்டுகள் ஏதோ ஒரு சில தருணங்கள் ஒரு நாள் கூட வந்து அதை நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா? சார் நம்மளும் நல்லா தான் பாத்துக்கிறோம், எல்லா வேலையும் செய்யறோம், பிள்ளைங்க கேட்கறதெல்லாம் வாங்கி தரோம், ஆனா என்கிட்ட இருக்கிற அட்டாச்மெண்ட்டை விட என் பசங்க பிள்ளைங்க வந்து
இல்லை அவங்க ஓரளவு குறிப்பிட்டு அழகாக பழகுவாங்க கொள்ளுவாங்க, அதோட போயிடுவாங்க. மீதி அம்மா கிட்ட தானே எல்லாமே. அவங்க அவங்க தான் தனி இது இருக்குது.
அவங்கள வச்சே காரியம் சாதிச்சுக்குவாங்க.
இப்போ ஒரு பணம் வந்து கேட்கணுன்னா கூட அம்மா கிட்ட தானே கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க.
இல்ல அம்மாட்ட கேட்டு வாங்கினாலும் அம்மா யார்கிட்ட வரணும்? திரும்ப உங்க பாக்கெட்டுக்கு தானே வரணும்.
எங்ககிட்ட தான் வருவாங்க. ஆனால் நாங்கள் இப்போ கேட்டால் தர மாட்டோம். இவன் எதனா வேறு என்ன செலவு பண்ணி போயிட்டான்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
அதனால ஹோம் மினிஸ்டர் வழியா வந்துடுறது.
அவங்ககிட்ட வரும்போது இவங்க எதுக்கு வாங்கிட்டு போகிறான், அப்போ அவங்க கேட்பாங்க நீ எதுக்கு வாங்கிட்டு போன, அவங்க கரெக்டாக கேட்பாங்க, நாங்கள் மறந்துடுவோம்.
ஓகே, இதுல நீங்க என்னைக்காவது அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அதாவது நம்ம கிட்ட நம்ம பையன் உரிமையா வந்து கேட்க மாட்டேங்க, நம்ம பொண்ணு நம்ம கிட்ட வந்து உரிமையா கேட்க மாட்டேங்க, அது வரைக்கும் சரி ஓகே அவங்க மேனேஜ் பண்ணிக்கிறாங்க ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஃபீலிங் நாங்கள் இல்லை.
உங்கள வேற யாராவது?
அவங்க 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 இருக்கும்போது எங்களுக்கு ஒன்றும் இதில் அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க.
ஸோ அதனால நிர்வாகம் ஃபுல்லா நீங்க அங்க கையில
அதே போல் கரெக்ட் டைமில் வீட்டு உள்ளே வரானா, கரெக்ட் டைமுக்கு போகிறானா, படிக்கிறானா, சாப்பிட்றானா, அது அவங்க பார்க்குறாங்க. நாங்கள் பத்து மணி வரோம், அவங்க வந்து என்ன பண்ண சாப்பிட்டாங்களான்னு கேட்போம், அவ்வளோதான் சாப்பிட்டாங்கன்னுவாங்க.
அதனால வந்து பொருளாதாரத்தை ஃபுல்லா நான் எடுத்துக்கிறேன், வீட்டு நிர்வாகத்தை ஃபுல்லா நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மீதி நீங்க நாலு பேர்ல யாராவது உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்திருக்குதுங்களா?
அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
எதுவாக இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட தாங்க சார் கேட்பாங்க, நம்மக்கிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்க.
அதைத்தான், அதாவது இது இயல்பான, அதாவது யதார்த்தமான ஒண்ணா இருக்குது. அம்மா கிட்ட தான் போய், அது பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தை கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல ஓரளவுக்கு அப்பா கிட்ட என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் அட்டாச்சா இருக்காங்க. டேட் is little princess அப்படின்னு சொல்லி அப்பாட்ட அட்டாச்சா வராங்க. ஆனா இந்த பசங்க அதிகப்படியா என்ன தேவைனாலும் அம்மா கிட்ட அம்மா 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 அம்மான்னு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
நாம் காலையில் போகிறோம், நைட்டில் தான் வரோம். அதனால் எல்லா தேவையும் அம்மா கிட்ட தான் கேட்பாங்க.
பேத்திங்களே ஆயா கிட்ட தானே போகிறாங்க, தாத்தா கிட்டே வராங்க. ஆயா
கண்டிப்பா சாருடைய கவலை கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. நீங்க பசங்களை ஏன் சார் சொல்றீங்க? இன்னைக்கு வந்து பேரம் பேத்திங்களே என்ன பண்றாங்கன்னா தாத்தா பா தாத்தா விட்டுட்டு பாட்டி கிட்ட தான் போய் என்ன பண்றாங்க, காரியம் சாதிக்கிறாங்க.
இல்லை இல்லை கரெக்டு தான் அது. என் என் பையனும் பாட்டி மாதிரி தான் போகிறேன், அவனோட தான் தான் போகிறேன். அதான் ஏதோ ஒரு டைமில் ஃபோன், டேடி இந்த மாதிரி கொஞ்சம் பணம் வேணும் கொஞ்சம் அப்படின்னு தான் தவிர எப்பவுமே பாண்டிங் ஜாஸ்தி வந்து மதர்ஸ் கூட தான்.
பணம் வேணும்னு
இல்ல அதான் அது இருக்குது. நான் என்ன கேக்குறேன்னா, அதை நினைச்சு என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வருத்தப்பட்டிருக்கிறீங்களா?
ஆமாம்.
ஐயோ நம்ம கிட்ட நம்ம பசங்க அட்டாச்சா இல்லையே அப்படின்னு நீங்க எதுவும் ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா?
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது அப்படியே உல்ட்டா சார்.
ஆப்போசிட்.
எப்படின்னா, நான் என்ன என்னை பொறுத்த வரை வரைக்கும் வந்து பசங்களுக்கு வந்து அப்பா இருந்தால் ஜாலி.
ஓ
ஸோ அம்மானா படிக்க வைப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கஷ்டப்படுறது என்னமோ அம்மா தான். பேர் மட்டும் எனக்கு கிடச்சிரும். ஸோ பசங்க வந்து இப்போது இன்கேஸ் படிச்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு இதுனா என்னை வந்து அங்கே யூஸ் பண்ணிப்பாங்க. அப்பா வந்துட்டார், ஸோ அப்பா கூட போயிடுவோம், அவர் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி. நானும் என்ன பண்ணுவேன்னா, சரி படிக்கட்டும், கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கட்டும், அப்புறம் படிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இது பண்ணிவிடுவேன்.
ஓகே,
ஸோ அதே மாதிரி வெளியில் போகணும், ஏதாவது கொள் பசங்களுக்கு எதாவது வேணும் அப்படின்னா வந்து என்கிட்ட ஃப்ரீயாகவே கேட்டுருவாங்க. அம்மா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க எல்லாத்தையும், இது இது எதுக்கு தேவையில்லை அப்படின்வாங்க.
இது வேண்டாம்.
நான் என்ன பண்ணுவேன்னா, பசங்க கேட்டாங்க, நான் அம்மா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன்.
இதனால உங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டைகள்?
அண்டர்ஸ்டாண்டிங். ஆ அதாவது ஒரு வாட்டி ஃபீல் பண்ணி என் ஒய்ஃப் என்கிட்ட கேட்குறா, ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் நான் இவ்வளோ பண்ணுறேன், ஆனால் எப்போ கேட்டாலும் அப்பா தான்ன்றாங்க.
இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா அந்த ஃபீலிங், அந்த அப்போ அவங்க மனைவிக்கு வந்து அந்த ஒரு உணர்வு என்னன்னா, நான் படிக்கிறதுல இருந்து எல்லாம் நான் பாத்துக்கிறேன், அப்பா சோ ரிலாக்ஸ், அதனால அவங்க பயங்கர ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாரு, கேட்டதெல்லாம் வாங்கி தரேன், அதனால பிள்ளைங்க எப்போ வந்து அப்பாவை பிடிக்குமா அம்மா பிடிக்குமான்னு கேட்டா அப்பாவை தான் பிடிக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு ஃபீல் அவங்க ஷேர் பண்ணாங்கன்னு சொல்றீங்களா? அந்த உணர்வு உங்க நாலு பேர்ல யாருக்காவது வந்திருக்குதா அப்படின்னு?
இல்லை, என் என் பையன் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். அவன் எது இருந்தாலும் என்னோட ஓப்பனாக சொல்லிடு அவன். பட் சில டைமில் அம்மா கூட கொஞ்சம் ஓவராக கொஞ்சம் பாண்டிங் ஆகும், நம்ம மைண்டில் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங், எது வாங்கியாலும் ஃபர்ஸ்ட் அம்மா எடுத்து போய் காமிச்சிட்டு தான் அப்புறம் வரும். பட் எப்பவுமே அவன் வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி. பட் ஸ்டில் சில டைமில் நான் யோசிக்க என்னடா அப்படி, ஆ அப்புறம் நானே அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க இதை ரெடி பண்ணிவிடுவேன்.
கண்டிப்பா. நீங்க சார் இன்னும் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லை அப்படின்னு?
சார். இப்போதைக்கு ஒன்றும் எந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல சார். ஆனால் என்னோட தாய் தந்தையிடமிருந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் கெயின் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான டைப்பு, அம்மா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ம்
சரிங்களா? படிக்க வைக்கிறது அவங்க தான், அம்மா தான். கண்டிக்கிறதெல்லாம் அம்மா தான். இப்போ எதனா எங்களுக்கு தேவைன்னா அவர் டேடிட்டே தான் அப்ரோச் பண்ணுவோம். உடனே அவர் அம்மாவை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு உடனே முடிச்சு கொடுத்துருவார் எல்லாமே.
வாங்கி கொடுத்துறாரு.
ஸோ அதனால பிரச்சனை இல்லை.
ஸோ அந்த மாதிரி டைப்பு.
ஸோ என்னன்னா இதுல நீங்க அஞ்சு பேருமே பேசுன்ற பொழுது என்ன ஒரு விஷயம் நல்லா வெளிப்படையாக தெரிகிறப்பனா, ஒரு கணவர் நான் எந்த சூழலிலும் என் குடும்பத்தை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இப்போ சார் பேசும்போது கூட பையன் இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன இருக்க வருத்தம் இருக்கும், ஃபர்ஸ்ட் அங்கே அம்மாட்ட காட்டிட்டு செகண்ட் வரும், இருந்தாலும் என் பையனாலும் நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா இதுதான் ஒரு ஆணினுடைய மனநிலை. ஆஹ் ஒரு ஆய்வினுடைய அறிக்கையினுடைய முடிவுல வந்து உலகில் அதிக அளவில் ஆஹ் மாரடைப்பு வருவது யாருக்கு, ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படிங்கிற ஒரு ஆய்வு வச்சப்போ ஆண்களுக்கு அப்படிங்கிறதான் வந்துச்சு. காரணம் என்ன அதற்கு சொல்லப்பட்டது உளவியல் ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இயல்பாக அழுதோ இல்லை சில விஷயங்கள் தங்களுடைய ஆற்றாண்மையை பகிர்ந்தோ என்ன பண்ணிடுறாங்க, உள்ளத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை வெளியே கொண்டு போயிடுறாங்க. ஆனா ஆணோட இதயத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத அவரா வாயத்திறந்து சொல்லாத வரைக்கும், இல்லை அவரை சொல்ல வைக்காத வரைக்கும் அது வெளியே வருவதே இல்லை. என்ன ஆனாலும் உள்ளுக்குள்ளே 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 என்ன பண்றாங்க புரியும். ஸோ இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் உடனே என்ன நினைச்சிட உடனே, அப்பனா பெண்களுக்குலாம் வழியே இல்லையா, வேதனை இல்லைன்னா இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. உங்களுடைய உலகம் என்பது ஒரு வேறு. அதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் மாதா தொலைக்காட்சியில பேசியிருக்கோம். மாதா தொலைக்காட்சி மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகம் முழுவதும் பெண்களின் பிரச்சனையை பேசுவதற்கு, பெண்களுக்காக குரல் கொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே இருக்கிறார்கள். அதுல நான் கண்டிப்பா நாங்களும் இருக்கிறோம், அதுல எந்த மாற்றம் இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சி சிறப்பாக என்ன அப்படின்னா, வளனாரின் வாரிசுகளான நம்முடைய கணவன்மார்களுக்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. அவர்களுடைய பகிரப்படாத பக்கங்கள் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை பார்த்துக்கூடிய அன்பர்கள் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீடுகள்ல உங்களுடைய கணவர்கிட்ட இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரே ஒரு கேள்வி இன்னைக்கு என்ன பண்ணுங்க, உறங்க போவதற்கு முன்னதாக கேளுங்க. நீங்க லைஃப்ல ஏதாவது என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு வச்சிருக்கிறீங்களா, ஏதாவது என்கிட்ட நீங்க சொல்லணும்னு வச்சிருக்கிறீங்களா, என்னென்ன விஷயங்கள் நீங்க என்கிட்ட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சு பகிர்ந்துக்காம இருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஒரு சின்ன கேள்வியை கேட்டீங்கன்னாலே நிச்சயமா போதும், அவங்க ஏராளமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதுபோல கணவர் பெண் மனைவியிடம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க போங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆறுதலான ஒரு மந்திர சொல் அப்படிங்கிறது போதுமானது. ஸோ இன்னைக்கு பகிர்ந்து கொண்ட எல்லாருடைய பகிர்வுகளுமே உங்களுடைய மனைவி அந்த மந்திர சொல்ல உங்களுக்கு சொன்னதுனால தான் இன்னைக்கு நீங்க அஞ்சு பேர் என்ன பண்ணிருக்கீங்கன்னா இந்த தளத்திற்கு உங்களால வர முடிஞ்சிருக்குது. ஸோ வந்து நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் உள்ளத்தை சென்று அடைந்திருக்கும். ஒரு கணவருடைய பார்வையில் என் மனைவியிடம் நான் எதிர்பார்ப்பது என்ன, சண்டே கிரிக்கெட் விளையாட போறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா அதை நீங்க விட்டீங்கன்னா, அலோவ் பண்ணீங்கன்னா, நண்பர்களை சந்திக்க விட்டீங்கன்னா அது அந்த கணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயம். டெய்லி எல்லாம் விடணும்னு அவசியம் இல்லைங்க, மாசத்துக்கு ஒரு தடவை விட்டா கூட போதுமான ஒன்றாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னா புனித வளனார் நம்முடைய விவிலியத்தில் வாசிக்கப்படுவது போல குழந்தைக்கும் தாய்க்கும் ஆபத்து இருக்குது அப்படின்னு எகிப்துக்கு என்ன பண்றாரு, கூப்பிட்டுட்டு ஓடுறாரு. அப்புறம் ஓரளவுக்கு எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. திரும்ப ஆண்டவருடைய தூதர் கனவுல போய் ஓகே இப்ப எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு, நீ திரும்ப எங்க வரலாம், உன்னுடைய சொந்த ஊருக்கே வரலாம். திரும்ப என்ன பண்றாரு, கூட்டிட்டு வராரு. திருமணத்திற்கு முன்னதாகவே மரியா கருவுற்று இருக்கிறார் அப்படிங்கிற தெரிய வருது. உடனே இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலே பயங்கரமா பிரச்சனைகள் வரும். அப்ப அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் திருமணத்திற்கு முன்னதாக ஒரு பெண் கருவுற்றால் அவரை மோசேயின் சட்டப்படி என்ன அப்படின்னா கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல். அப்ப அப்படி சூழல் மரியாவுக்கு என்னால் என்ன பண்ணிடக்கூடாது, ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விவிலியத்துல அழகா வாசிக்கிறோம். அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதை போய் தம்பட்டம் அடிக்காம மறைவாய் அவர் விளக்கிவிட திட்டமிட்டிருந்தார். ஆனா ஆண்டவருடைய தூதர் கனவுல தோன்றி இது மரியா வந்து கருவுற்றிருப்பது தூயாவியால் தான் சொன்ன உடனே கடவுளுடைய பிரசன்னம் இது, நான் அதை என்ன பண்றேன், உறுதியா நான் ஏற்றுக்கொள்வேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் யாருன்னா புனித யோசேப்பு. இன்னைக்கு அவருடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய நாம் அதுபோல ஒரு நல்ல குடும்பங்களை நல்ல கணவர்களாக, ஒரு மனைவிக்கு நல்ல ஒரு கணவராக, ஒரு பிள்ளைக்கு நல்ல ஒரு தந்தையாக நாம் இருக்கக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோம். ஸோ உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு மாதா தொலைக்காட்சி இனி இதயங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். அன்பர்களே, இன்றைய நிகழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள விதமாக அமைந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். ஏற்கனவே நான் கூறியது போல இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கணவரையும், குறிப்பாக பிள்ளைங்க உங்களுடைய அப்பா கிட்ட முத கேளுங்க, அப்பா எதுவும் ஷேர் பண்ண வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே போதும், அப்பாவுக்கு அது மிகப்பெரிய ஆறுதலை தரும். அதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி உங்களுடைய கணவரிடம் பேசுங்க, பிள்ளைங்க உங்களுடைய அப்பா கிட்ட பேசுங்க. ஓகே அன்பர்களே, மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இது மாதா தொலைக்காட்சியின் புனித மரியாளின் கணவர் யோசேப்பு திருவிழா சிறப்பு நிகழ்ச்சி, VALANAARIN VARISUGAL. நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.